இது வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து LS 4 bolt வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ் ஓடணும் வண்டி. நர்சரிக்கு சவாரியோ இல்லை மற்றபடியே ஹெவி லோடோ அந்த மாதிரி ஓடாத வண்டி. Light load, own cum drive, self டிரைவாக ஓட்டணும் வண்டி. 2019 மாடலு. இன்சூரன்ஸு இந்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. FC அடுத்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. 2025 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனு. நியூ வண்டி போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குமோ அந்த ஸ்டேஜில் தான் இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். ஹெட்லைட் புதுசு, எல்லாமே புதுசாக இருக்கும். வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. இப்போ வாங்க வண்டி உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கண்டிஷன் அப்படியே தான் இருக்கும். ஹேண்டில் கவர் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கு. சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த சீட்டு அப்படியே இருக்குது. நம்ம பெருசாக எதுவும் ஓட்டாததுனால வண்டி ஒரிஜினல் சீட்டில் இருக்குது. கவர் கூட போடல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 தான் ஓடி இருக்கும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். உள்ளே போய் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா புது வண்டியாகவே இருக்கும். மேட்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ போட்டிருக்கோம். நல்லாயிருக்கும் வண்டி. நீங்கள் வந்து வேறு எதனாச்சும் கம்ப்ளைண்ட் சொன்னாலும் நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி டயர் பார்த்தீங்கன்னா புது டயர். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக டயரை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாடி பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பாடி, அவங்க நர்சரி ஓட்டுறதுக்காகன்னு சொல்லி போட்டுருது. அதே மாதிரி பாடி உள்ளே பார்த்தீங்கன்னா மேட்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் இது இந்த மாதிரி எந்த வண்டியிலுமே பார்த்துருக்க முடியாது. இந்த மேட்டு ஹெவியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேட்டு நல்லாயிருக்கும். பாடியும் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பாடி. இது உங்களுக்கு மேலே டாப் லோடு ஏற்றுற மாதிரி இருந்தால் வச்சிங்க, இல்லைனா கழட்டி போட்டுருங்க. நாங்கள் புதுசாக இது பண்ணது இப்போ இன்னும் பெயிண்ட் பண்ணணும். அது உங்களுக்கு வரும்போது பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா இந்த பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஹெவி பட்டன் போட்டிருப்போம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் பட்டனும், பேக்கில் பார்த்தீங்கன்னா ஹெவி பட்டனும் போட்டிருப்போம். நீங்கள் டன்னேஜ் லோடு ஓட்டுறீங்க கொள்றீங்க அப்படின்னாலும் ஹெவி பட்டன் போட்டிருப்போம். சைடில் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் எல்லாமே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கவிதா நர்சரி ஓன் வண்டி. அண்ணன் தான் ஓனரு. இவர் தான் செல்ஃப் டிரைவ் பண்ணியிருந்தார். இவருடைய வண்டி தான். ஒன்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும், கவிதா நர்சரி கார்டன் ஓட்டின வண்டி. அண்ணன் தான் சிவபாலன். இவர் வண்டி தான் இப்போ நான் வாங்கியிருக்கேன். என்கிட்ட இந்த வண்டியை கொடுத்துட்டு அண்ணன் படாதோஸ் எடுக்கிறாரு. அவருக்கு வந்து ஸ்பேஸ், தொட்டினுடைய ஸ்பேஸ் அதிகமாக வேணுன்றதுக்கு வச்சு வண்டியை மாற்றி எடுக்கிறாங்க.
ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ஃப்ரண்ட் ரெண்டுமே புதுசு, பேக்கில் ரெண்டும் புதுசு, 4 டயருமே புது டயர் தான். மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேரியரும் நல்லாயிருக்கும். எல்லாமே வண்டியில் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். நேரில் வந்தீங்க அப்படின்னா விலை கம்மியாக கொடுத்துருவோம். நெட் கேஷ் அப்படின்னா இன்னும் குறைச்சி கூட கொடுத்துருவாரு அண்ணா. நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி வாங்கி தரேன் நான்.